யோபுவின் புஸ்தகம் 29ஆம் அதிகாரத்தினுடைய 3வது வசனத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். யோபு 29ஆம் அதிகாரத்தினுடைய 3வது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். இன்னொரு விஷயம் கூட எல்லாரும் சேர்ந்து வாசிக்கலாம். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய மனுஷன் இந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்னுடைய சூழ்நிலை எல்லாம் விரோதமாய் இருக்கும்போது அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை நான் கடந்து போனேன். இந்த மாதம் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், நான் உனக்கு ஒரு வெளிச்சத்தை அனுப்பி உனக்கு முன்பாக இருக்கிற இருளை கடந்து போக பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்களை சுற்றி ஒருவேளை பெரிய இருள் உங்களை சூழ்ந்திருக்கலாம். கடலினால் வந்த இருள், இன்னும் பலவிதமான பிரச்சனைகளினாலே உங்களை சுற்றி வெளியே வர முடியாதபடி நிறைய இருள்கள் உங்களை சூழ்ந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு ஒரு வெளிச்சத்தை நான் உனக்கு அனுப்புவேன். நான் அந்த வெளிச்சத்தை உனக்கு அனுப்பி அந்த இருளில் இருந்து உன்னை மீட்டெடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கண் தெரியாமல் சிக்கி கொண்டிருக்கிற அந்த இடத்திலே கர்த்தருடைய வெளிச்சத்தை இந்த மாதம் நீங்கள் காண்பீர்கள். அந்த இடத்திலே கர்த்தர் வெளிச்சமாய் வருவார். உங்களை சுற்றி ஒரு வெளிச்சம் பிரகாசிக்கும். அப்பொழுது அந்த இடத்திலே நீங்கள் மிகவும் அழகாய் கடந்து வருவீர்கள். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். நான் அருளும் வெளிச்சத்தினால் நீ இருளை கடந்து போவாய். இந்த காரியத்தை எப்படி நான் கடந்து போவேன்? கடந்து போகிறதற்கு ஒண்ணுமே என்னிடத்திலே இல்லையே. இந்த பிரச்சனையை, இந்த சூழ்நிலையை எப்படி என்னால் தாண்ட முடியும்? ஆனா ஆண்டவர் இந்த மாதம் தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார். இல்லை, நான் உனக்கு வெளிச்சத்தை கர்த்தர் அனுப்புகிறவர். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? அந்த இடத்திலே தேவனுடைய வெளிச்சம் உங்களை தேடி வரும். அந்த சூழ்நிலையிலே கர்த்தருடைய வெளிச்சம் உங்களை தேடி வரும். அவர் வெளிச்சத்தை அனுப்பினதற்கு பிறகு அந்த இடத்திலே இருளுக்கு ஆண்டவர் அந்த இடத்திலே எந்த விதமான காரியமும் இருள் செய்யவே முடியாது. கைகளை உயர்த்தி ஒரு 3 விசை சொல்ல போகிறோம். கர்த்தர் அருளும் வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போவேன். சொல்லுங்கள், அவர் அருளும் வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போவேன், அவர் அருளும் வெளிச்சத்தினால் இருளை கடந்து போவேன். ஆமென். சிலருடைய வாழ்க்கையிலே வந்து இந்த இருள் வெளியிலே எல்லாம் வெளிச்சமாகத்தான் இருக்கும். அப்படின்னா வெளியிலே இருள் இல்லை. சிலருக்கு உள்ளான இருள், தன்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு இருளிலே பிரகாசிக்க பண்ணுகிறது. இருளிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா வெளிச்சம், வேலை இருக்கிறது, சம்பளம் இருக்கிறது, வீடு இருக்கிறது, குடும்பம் எல்லாம் இருக்குது. ஆனால் தனக்கே தெரியாமல் ஒரு இருளிலே நீங்கள் நடந்து கொண்டு வரலாம். ஆனா நான் நம்புறேன், இந்த மாதம் ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் உங்களுக்கு காண பண்ணுவார். அந்த வெளிச்சத்திலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வருவார். அந்த மரண இருளில் இருந்து கர்த்தர் இந்த மாதம் வெளியிலே உங்களை கொண்டு வருவார். அந்த கடன் என்கிற இருளில் இருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உன்னை சுற்றி எந்த இருள் தொடர்ந்து கொண்டு வந்தாலும் இந்த மாதம் முடிகிறதற்குள்ளே கர்த்தருடைய வெளிச்சம் அந்த இடத்திலே வந்து அந்த இருளில் இருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். பாதை தெரியாத உங்களுக்கு இந்த மாதம் கர்த்தர் ஒரு பாதையை கர்த்தர் காண்பிப்பார். அந்த இருளில் இருந்து வெளிச்சத்துக்கு நடத்துகிற கர்த்தர். ஆமென். இந்த வசனத்தை நான் தியானித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் ஒரு தேவனுடைய பிள்ளையை வேதம் சொல்கிறது, நான் அருளும் வெளிச்சத்தினால் நீ இருளை கடந்து போவாய். அப்படின்னா ஒரு தேவனுடைய பிள்ளையை ஆண்டவர் வந்து கடக்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். சில சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது நம்ம வந்து அதை எப்படி கடப்போம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் இன்றைக்கு ஒரு மூன்று காரியத்தை கர்த்தர் அனுப்பி நம்முடைய பிரச்சனைகளை, நம்முடைய சூழ்நிலையை கடக்க பண்ணுகிற ஒரு கர்த்தராய் இருக்கிறார். நான் நம்புகிறேன், இந்த மாதம் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாவற்றையும் நீங்கள் கடந்து போவீர்கள். கர்த்தர் உங்களை கடந்து போக பண்ணுவார். அந்த இடத்திலிருந்து ஆண்டவர் உங்களை டிராவல் பண்ண வைப்பார். பல வருடங்களாக ஒரே இடத்திலே ஒரே பிரச்சனையிலே சுழண்டு கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் இந்த மாதம் முடிகிறதற்குள்ளே அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் கடந்து போக, அந்த இடத்திலிருந்து கடந்து போகிறது போல ஒரு அற்புதத்தை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆமென் சொல்லுங்கள். வாசிக்கலாம். முதலாவதாக ஆண்டவர் வந்து நம்முடைய பிரச்சனைகளை எப்படி கடக்க பண்ணுகிறார். உபாகமம் 32ஆம் அதிகாரத்தினுடைய 12வது வசனத்தை வாசிக்கலாம். உபாகமம் 32ஆம் அதிகாரத்தினுடைய 12வது வசனத்தை வாசிக்க போகிறோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். உபாகமம் 32ஆம் அதிகாரத்தினுடைய 32ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிக்கலாமா? 32ஆம் அதிகாரம். கர்த்தர் ஒருவனே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவனோடே இருந்தது இல்லை. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். கர்த்தர் ஒருவனே அவனை வழி நடத்தினார், அந்நிய தேவன் அவனோடே இருந்தது இல்லை. 32ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து வாசிக்கலாமே. 10வது வசனத்திலிருந்து வாசிக்கலாம். பாழான நிலத்திலும் ஊழையிடுதல் உள்ள வெறுமையான அவாந்திர வெளியிலிருந்தும் அவர் உன்னை கண்டுபிடித்தார், அவனை நடத்தினார், அவனை உணர்த்தினார், அவனை தமது கண்மணியை போல காத்தார்.
கழுகு தன் கூட்டை கலைத்து தன் குஞ்சுகள் மேல் அசைவாடி தன் செட்டைகளை விரித்து அவைகளை எடுத்து அவைகளை தன் செட்டைகளின் மேல் சுமந்து கொண்டு போகிறது போல கர்த்தர் ஒருவனே அவனை வழிநடத்தினார். அந்நிய தேவன் அவனோடு இருந்தது இல்லை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த மாதம் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை கடக்க பண்ணுவேன், நான் வனாந்தரத்தை கடக்க பண்ணுவேன், இந்த சூழ்நிலையை கடக்க பண்ணுவேன். இந்த சூழ்நிலையை ஆண்டவர் நம்மை சுற்றி இருக்கிற காரியத்தை இந்த மாதம் எப்படி கடக்க பண்ண போகிறார் என்றால், நம்பர் 1 வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஒருவனே அவனோடு கூட இருந்து அவனை நடத்தினார். ஆமென். ஒருவேளை உங்களுடைய மனங்கள் சில காரியங்களை கடப்பதற்கு பலவிதமான மனிதர்களை நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த சூழ்நிலையில இவங்க நமக்கு ஆதரவா இருக்க மாட்டாங்களா, இந்த சூழ்நிலையில இவர்கள் நம்மோடு கூட இருக்க மாட்டாங்களா, இந்த மாதிரி ஏதோ ஒன்றை பிடித்து நம்ம கடக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இவர்கள் மூலமா உயரணும், இவங்க மூலமா வளரணும், இவங்க மூலமா இவங்க நமக்கு சப்போர்ட்டிவா இருந்தா நம்ம வெகு தூரம் பண்ணலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு அனுமதித்திருக்கிற சூழ்நிலையை உன்னை நான் கடக்க பண்ணுவேன். எப்படி கடக்க பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா, 10 பேரை கொண்டு அல்ல, உங்களுடைய சொந்தத்தை கொண்டு அல்ல, நீங்க நேசிக்கிற நபரை கொண்டு அல்ல, கர்த்தர் இந்த வனாந்தரத்தை கடக்க பண்ண போகிறார். அவர் ஒருவரே உங்களுடைய கரத்தை பிடித்து, கர்த்தர் ஒருவரே உங்களை இந்த பிரச்சனையை கடந்து போக கர்த்தர் உதவி செய்ய போகிறார். இந்த பிரச்சனையை ஆரம்பித்ததிலிருந்து, இந்த சுமையை ஆரம்பித்ததிலிருந்து எல்லாரும் ஒண்ணுன்னா உங்களை விட்டு போகிறத நீங்க நிறைய பேர் உணர்ந்திருக்கலாம். நிறைய பேர் அமைதியா இருக்கலாம், நிறைய பேர் எதுவுமே செய்யாம அவர்களுக்கு இருந்தும் செய்யாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை கடக்க பண்ண போகிறேன். இந்த வனாந்தரத்தை, இந்த சூழ்நிலையை கடந்ததற்கு பிற்பாடு நீங்க எல்லாரும் என்ன சாட்சி சொல்ல போறீங்க அப்படின்னா, கர்த்தர் ஒருவரே நடத்தினார், கர்த்தர் ஒருவரே நடத்தினார். உங்களுக்கு சாட்சியாய் கர்த்தர் நிறுத்துவார், உங்களை கர்த்தர் சாட்சி சொல்ல வைப்பார். அப்பொழுது இந்த பிரச்சனையில இவங்கெல்லாம் எனக்கு உதவி செஞ்சாங்க, இவங்கெல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு நீங்க சொல்ல போறது இல்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நீ நம்பி இருக்கிற பர்வதம் நிலை பெயர்ந்து போனாலும், நிலை பெயர்ந்து போனாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நல்ல கரங்களை தட்டி ஆமேன், ஆமேன். அவர் ஒருவராலே நீ கடப்பாய், அவர் ஒருவராலே நீ கடப்பாய். வேறு யாரும் இந்த சூழ்நிலையிலே நம்மோடு இருக்க மாட்டார்கள். சிலருக்கு மட்டும் ஆண்டவர் என்ன ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் அப்படின்னா, அவருடைய வாழ்க்கையில இருக்கிற முழு காரியத்தையும் அவர் ஒருவரே எடுக்கணும்னு அவர் நினைக்கிறாரு.
எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? நம்ம தான் என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு 4 பேர் நமக்கு சப்போர்ட் பண்ணணும், நம்ம இந்த மாதிரி சூழ்நிலையை கடக்கும் போது யாராவது 4 பேர் நம்ம கூட இருக்கணும், நமக்காக ஜெபம் பண்ணணும், இல்லைன்னா நமக்கு ஆலோசனை கொடுக்கணும், நமக்கு ஆதரவா இருக்கணும்னு நம்ம நிறைய பேர் நினைப்போம். ஆனால் ஆண்டவர் என்ன செய்வார் அப்படின்னா, நான் ஒருவனே நடத்துவேன். ஆனா நமக்கு வருத்தமா இருக்கும், ஆண்டவரே இந்த சூழ்நிலையில யாருமே எங்க கூட இல்லையே, யாராவது ஒருத்தர் இருக்க மாட்டார்களா? ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அது உங்களுக்கு கடினமாய் தெரியும். ஆனா ஒரு நாள் நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க மட்டும் அந்த உரிமையை எடுத்தது நல்லது, நீங்க மட்டும் என்னை தட்டி கொடுத்தது நல்லது, நீங்க மட்டும் என்னை ஆறுதல் படுத்தினது நல்லது. நான் நம்புகிறேன், இந்த மாதம் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் ஒரு வெளிச்சத்தை உனக்கு அனுப்புவேன். அந்த வெளிச்சம் எங்கிருந்தும் தேடி வரும். அது வனாந்தரத்திலிருந்து உங்களை தேடி வரும். நீங்கள் அறியாத இடத்திலிருந்து அந்த வெளிச்சம் உங்களை தேடி வரும். அவர் அனுப்புகிற அந்த வெளிச்சத்திலே இந்த சூழ்நிலையை நீங்கள் கடந்து போவீர்கள். இந்த சூழ்நிலையை கடந்து போவதற்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு பெரிய வார்த்தை, நான் உன்னோடு கூட இருந்து கர்த்தர் ஒருவனே நடத்தினார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என் கூட மட்டும் யாரும் இருக்க மாட்டேங்கிறாங்க? ஆண்டவரே, ஏன் ஆண்டவரே என்னை விட்டு மட்டும் எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போறாங்க? வேற எதற்காகவும் அல்ல. ஆண்டவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, அவர் ஒருத்தர் தான் உங்களை கடக்க பண்ணணும்னு கர்த்தர் நினைக்கிறாரு. ஆமோதிக்கிறீங்களா இல்லையா? அது இன்னைக்கு தெரியாத ஆண்டவருடைய பிள்ளைகளே. ஆனா இந்த பிரச்சனையை முடிச்சு வெளியே வரும்போது தான் அந்த கிரெடிட் முழுவதும் யாருக்கு போய் சேரும் அப்படின்னா கர்த்தர். நீங்க வெளியே வருவது உண்மை, உங்களை கடக்க பண்ணுவது உண்மை. நீங்கள் இந்த யோர்தானை கடப்பீர்கள், நீங்கள் இந்த செங்கடலை கண்டிப்பாக கடப்பீர்கள். உங்களுக்கு கண்களுக்கு முன்பாக பயமுறுத்தி கொண்டிருக்கிற அந்த மகா பெரிய யோர்தானை நிச்சயமாக உங்களுடைய கால்கள் கடக்கும். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இந்த செங்கடலை பார்த்து நீ எவ்வளவு வேணும் பயப்படாத, இந்த யோர்தானை பார்த்து எவ்வளவு வேணும் பயப்படாத, இந்த சூழ்நிலையை பார்த்து எவ்வளவு வேணும் பயப்படாத. நான் தாண்டிக்கிட மாட்டேன், நான் இந்த இடத்தை விட்டு போய்க்கிட மாட்டேன்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கடக்க பண்ணுவேன், இந்த இருளை தாண்ட பண்ணுவேன், இந்த இருளை தாண்டி நீ போவாய். அந்த இருளிலே கடக்கும் போது யாருமே உன்னோடு கூட இருக்க மாட்டார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ என்னை குறித்து சாட்சி சொல்லுவாய். கர்த்தர் ஒருவரே, கர்த்தர் ஒருவரே, கர்த்தர் ஒருவரே என்னை கடக்க பண்ணினார். ஹல்லேலூயா. அவர் ஒருவர் மட்டும்தான் கூட இருந்து அந்த பிசினஸ கர்த்தர் வளர்த்த போறாரு. அவர் ஒருவர் கூட இருந்து உங்க பிள்ளைகளுக்கு அந்த காரியத்தை கர்த்தர் செய்ய போறாரு. அவர் ஒருவர் மட்டும் கூட இருந்து உங்களை கர்த்தர் ஆறுதல் படுத்த போகிறார். இப்ப கையை உயர்த்தி 3 விசை சொல்லுவோம், கர்த்தர் ஒருவரே என்னை வழி நடத்தினார், அந்நிய தேவன் ஒருவனும் என்னோடு இருக்கவில்லை. கர்த்தர் ஒருவரே என்னை, கர்த்தர் ஒருவரே என்னை வழி நடத்தினார். கர்த்தர் ஒருவரே என்னை வழி நடத்தினார். ஆமென். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியணும், இஸ்ரவேல் ஜனங்கள் என்னதான் ஆண்டவரை நேசித்தாலும் அவர்களுடைய சிலர் என்ன பண்ணினாங்க அப்படின்னா, அந்நிய தேவர்களை கையில வச்சிருந்தாங்க, விக்கிரகங்களை கையில வச்சிருந்தாங்க. பிரச்சனை வரும்போது எந்த பக்கமாவது திரும்பலாமா அப்படின்னு பார்த்தாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், வேற எந்த சொல்யூஷனும் நமக்கு இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வரணும். சில நேரங்களிலே பிரச்சனைகள் நமக்கு அதிகமாய் வரும்போது நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல விடுதலை கிடைச்சா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. உலகத்துல இருக்கிற மனிதர்களை பாருங்க, திருச்சபைக்கு வருவாங்க, அவங்க ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, அவங்க இயேசுவை ஏத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு இயேசுவை ஏத்துக்கிறதுக்கு ஐடியா கூட இருக்காது. ஆனா சர்ச்சுக்கு வருவாங்க. ஏன் ஜெபம் பண்ண வர்றாங்கன்னா, எப்படியாவது ஒரு இடத்துல விடுதலை கிடைச்சா போதும் சார், என்ன வேணாலும் பண்றேன் சார், விடுதலை மட்டும் கிடைச்சா போதும், எங்கேயாவது ஒரு இடத்துல விடுதலை கிடைச்சா போதும். இங்க கூப்பிட்டாலும் போவாங்க, அங்க கூப்பிட்டாலும் போவாங்க, யார் கூப்பிட்டாலும் அவங்களுக்கு பின்னாடியே போவாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு விடுதலை கிடைச்சா போதும். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் அப்படி அல்ல. நமக்கு ஒன்று தெரியணும், எங்கேயும் போய் விடுதலை அல்ல, எனக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல எனக்கு விடுதலை கிடைச்சா போதும், யார் மூலமாவது எனக்கு விடுதலை கிடைச்சா போதும் அப்படின்னு நீங்க நினைக்கவே கூடாது. நீங்க என்ன நினைக்கணும் அப்படின்னு சொன்னா, நீர் ஒருவரே இந்த காரியத்தை வாய்க்க பண்ணணும், நீர் ஒருவரே எனக்கு நீர் தரணும், நீர் ஒருவரே எனக்கு நீர் உயர்த்தணும். இந்த மாதம் நான் நம்புகிறேன், நீங்கள் பலரிடத்திலே சொல்லி வைத்திருக்கலாம், பலரிடத்திலே தேடி போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் அதை தாமதம் பண்ணுவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. அதை கர்த்தரே செய்ய போறாரு. நீங்க சொல்லுங்க ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே வேற யாரும் செய்ய வேண்டாம் ஆண்டவரே, இந்த வனாந்திரத்துல வேற யாரும் என்ன கடக்க பண்ண வேண்டாம் ஆண்டவரே, இந்த அக்னியில வேற யாரும் என்ன கடக்க பண்ண வேண்டாம், இந்த சூழ்நிலையில நான் கடந்து போறதற்கு யாருமே என் கூட இல்லாட்டி பரவாயில்ல. கையை உயர்த்தி சொல்லுங்க, நீர் ஒருவரே, நீர் ஒருவரே சொல்லுங்க. நிறைய பேருடைய கரத்தை ஆண்டவர் பிடிக்கிறத நான் பார்க்கிறேன். ஒரு பெரிய இருளான இடம், சுத்தி இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது, வழி தெரியல, எங்க பள்ளம் எங்க மேடுன்னு தெரியல, எங்க முள் எங்க கல்லுன்னு தெரியல. ஆனா அந்த இடத்துல அவர்களுக்குன்னு ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் அனுப்பி கையை பிடிச்சு இந்த வனாந்தரத்துல நான் உன் கூட இருக்கிறேன்னு கர்த்தர் நிரூபிக்கிறத பார்க்கிறேன். நிறைய பேருக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். சிஸ்டர், பிரதர், இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்காக தான் பிரதர். கர்த்தர் சொல்லுகிறார், நான் ஒருவனே உன்னை நடத்துவேன், நான் ஒருவனே உன்னை நடத்துவேன், நான் ஒருவனே நடத்துவேன். கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஆமென். ஒரு விசை ஒரு ஊழியக்காரர் ரொம்ப அழகான ஒரு சாட்சியை சொன்னார். பொதுவாக நம்ம நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவர்கள் ஏதாவது ஒன்று செய்யும் போது அவங்க நம்மளை என்கரேஜ் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். பொதுவாக ஒரு அப்பா ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளைகள் ஒரு காரியத்தை செய்யும் போது பிள்ளைங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. வெளியில சொல்லாட்டா கூட வெளியில 1000 பேர் அவங்கள தட்டி கொடுத்தாலும் குடும்பத்தில் இருக்கிறவங்க ரொம்ப நல்லா பண்ணுன, நீ ரொம்ப நல்லா செய்வ போல தெரியுது அப்படின்னு எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ ஒருத்தர் ஒரு காரைக்குடி பக்கத்துல ஒரு ஊழியக்காரர் சொன்னார். அவர் சொன்ன ரொம்ப அழகா சொன்னார். என்ன சொன்னார்? பாஸ்டர், என்னுடைய வாழ்க்கையில நான் என்கரேஜை எதிர்பார்த்தது வேற எங்கேயும் கிடையாது. என்னுடைய வீட்டில் தான் என்னுடைய என்கரேஜ்மெண்ட்டை எதிர்பார்த்தேன். என்னுடைய தகப்பனார் வந்து உற்சாகப்படுத்துவார், என்னுடைய தகப்பனார் ஒரு காரியத்தை எனக்காக ஆதாயப்படுத்துவார். ஆனால் எங்கள் அப்பா வந்து ஒரு வார்த்தை கூட என்னை பார்த்து, நீ நல்லா பண்ற, நல்லா இருக்குது, நீ இதை தொடர்ந்து செய், நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன், நீ நில்லு அப்படின்னு ஒரு நாள் கூட எனக்கு சொன்னதே இல்லை. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கும் சில நேரத்தில். சரி, நம்முடைய அப்பா நம்ம கூட இல்லையே, நம்ம அப்பா நம்ம கூட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, இவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நம்ம எல்லாருக்கும் செய்வார், ஊர்ல செய்வார், சுத்தி இருக்கிறவங்களுக்கு செய்வார், ஆனா எனக்கு மட்டும் என்கரேஜ்மெண்டே இருக்காது. அப்புறம் கடைசியில் எங்களுடைய தகப்பனார் இறந்து போனார். இப்போ ஆண்டவர் என்ன ஆசீர்வச்சிருக்கிறார். ஆனா நான் ஒண்ணு மட்டும் இப்போ விசுவாசிக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அந்த கிரெடிட்டை வந்து என்னுடைய தகப்பனாருக்கு கொடுக்க முடியாது. ஒருவேளை என் தகப்பனார் என்னை உற்சாகப்படுத்தி எனக்கு அந்த பிசினஸ்ல சப்போர்ட் பண்ணி எனக்கு அவர் கொடுத்திருந்தாருன்னா, எங்க அப்பா தான் எனக்கு ஆரம்பிச்சு விட்டாரு, எங்க அப்பா தான் எனக்கு எல்லாம் செஞ்சாருன்னு நான் சொல்லியிருப்பேன். ஆனா எங்க அப்பா ஒண்ணுமே செய்யாததுனால நான் ஒண்ணு நம்புறேன், கர்த்தர் ஒருவரே என்னை, கர்த்தர் ஒருவரே. பிரதர், சில ஆதரவுகள் உங்களை விட்டு போகுதா? நீங்க கவலைப்படாதீங்க. சில தட்டி கொடுக்க வேண்டிய மனிதர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்களா? நீங்க கவலையே படாதீங்க. தாவீத ஆண்டவர் உயர்த்தணும்னு சித்தம் கொண்டார். தாவீத ராஜாவா மாத்தணும்னு ஆண்டவர் உதவி கர்த்தர் நிர்ணயம் பண்ணார். ஆனா எப்படி நிர்ணயம் பண்ணார்னா, அவங்க அப்பா மூலமாய் அல்ல, அவனுடைய கூட பிறந்த சகோதரர்கள் மூலமாய் அல்ல. தாவீது என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னா, அவர் ஒருவரே, அவர் ஒருவரே, அவர் ஒருவரே. நான் சொல்றேன், இந்த பிரச்சனை முடியும் போது நீங்க ஒரு வார்த்தையை மட்டும்தான் சொல்லுவாங்க. பிரதர், இந்த பிரச்சனையில உங்க கூட யாரெல்லாம் பிரதர் இருந்தாங்க? சிஸ்டர், இந்த சூழ்நிலையில உங்க கூட யார் சிஸ்டர் இருந்தாங்க? நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு சொன்னா, பாஸ்டர், ஆண்டவர் ஒருத்தர் என் கூட அதிகமா இருந்தார் பாஸ்டர். ஒரு நண்பனை போல என் கூட இருந்தாரு, ஒரு தகப்பனை போல என் கூட இருந்தாரு. தகப்பன் இந்த சூழ்நிலையில எங்க அப்பா என் கூட இல்லையே, இந்த சூழ்நிலையில அம்மா என் கூட இல்லையே, இந்த சூழ்நிலையில என் ஃப்ரெண்ட்ஸ் என் கூட இல்லையே. ஆனா ஆண்டவர் யாரையோ ஒருத்தரை பார்த்து தீர்க்க தரிசனமா வாக்கு கொடுக்கிறாரு. இன்னைக்குள்ள வாக்குத்தத்தம் உனக்கு தான் மகனே, இன்னைக்குள்ள வார்த்தை உனக்கு தான் மகளே, நான் உனக்கு கட்டளை இடுகிறேன், இந்த வனாந்தரத்தை நீ என்னாலே கடந்து போவாய், நான் உனக்கு வெளிச்சமாய் இருப்பேன். ஓ, அந்நிய தேவர்கள் ஒருவனும் உன் கூட இருப்பது இல்லை, நானே உன்னை கடக்க பண்ணுவேன். நல்ல கரங்களை தட்டி ஆமேன் என்று ஆமோதித்து, வேற ஒண்ணும் வேண்டாம் ஆண்டவரே, வேற ஒண்ணும் வேண்டாம் ஆண்டவரே, வேற ஒண்ணும் வேண்டாம் ஆண்டவரே, வேற ஒண்ணும் வேண்டாம் ஆண்டவரே, உங்களை தவிர யாருமே எங்களுக்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல. அப்படியே ஒரு ஜபமா சொல்லலாமா? ஹல்லேலூயா. என் ஓட்டத்துல நான் தனிமை இல்லை, துணையாளர் என்னை விட்டு நீங்க விலக மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். யாரோ நிறைய பேருடைய இருதயம் அப்படியே உடைஞ்சு போயிருக்குது. பாஸ்டர், உண்மையில இந்த வார்த்தை எனக்காக தான் பாஸ்டர், எனக்காக தான் பாஸ்டர். இவங்களுக்கெல்லாம் இத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறாங்களே, எனக்கு மட்டும் யாருமே இல்லையே. வேலை செய்யற இடத்துல என் கூட வேலை செய்யறவங்க 5000 பேர் 10,000 பேர் வேலை செய்யறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்யறாங்க. ஆனா ஆயிரக்கணக்கான பேர் வேலை செய்யற அந்த கம்பெனியில எனக்குன்னு ஒருத்தர் இல்லையே.
என் வீட்டை சுற்றி அத்தனை பேர் குடியிருக்கிறாங்க, ஆனா எனக்குன்னு ஒருத்தர் இல்லையே. என் வீட்டுக்குள்ளேயே எனக்குன்னு ஒருத்தர் இல்லையே. ஆனா கர்த்தர் மட்டும் வாக்கு கொடுக்கிறார், உனக்கு யாரும் இல்லைன்னு நீ சொல்ல வேண்டாம். கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். ஹல்லேலூயா. என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை. என் ஓட்டத்தில் நான் தனிமையில். பாடுவோம். நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை, தகப்பன் வீட்டில் கொண்டு சேர். எல்லாரும் பாடுவோம்.
தகப்பன் வீட்டில்
கொண்டு சேர். இப்ப கைய மேல வை, நம்புவேன். சொல்லுங்க, முழு பலத்தோட சொல்லுங்க, நம்புவோம் ஆண்டவரே. ஏசப்பாவை பார்த்து நான் நம்புவேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் இறுதி ஏதும் இல்லை என்ற கவலை, ஏதும் இல்லை கவலை,
என்ற கவலை இல்லை,
துணையாளர்
என்னை விட்டு விலகவில்லை. ஏதுமில்லை என்ற கவலை இல்லை,
கவலை இல்லை, துணையாளர் என்னை விட்டு விலகவில்லை. சொன்னதை சொன்ன அப்பா, இத பாடிக்கொண்டு இருக்கும் போதே, பாடிக்கொண்டு இருக்கும் போதே செய்திடும் தகப்பனவர் நம்புவேன் இறுதி வரை, நம்புவேன் இறுதி, முழு பலத்தோடு நம்புவேன். ஓ ஹல்லேலூயா, இறுதி வரை. ஆமென். நம்பர் 1, நான் அருளும் வெளிச்சத்தினால் நீ இருளை கடந்து போவாய். நமக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனையை நம்ம கடக்க போறோம். கர்த்தர் நம்மை கடக்க பண்ண போகிறாரு. முதலாவதாக இந்த சூழ்நிலையில ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறாரு, நீ இதை கடந்து போகிறதற்கு உன் கூட யாருமே இல்லை அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் ஒருவரே அவனை வழி நடத்தினார். கர்த்தர் ஒருவரே. முழு முழு கிரெடிட் யாருக்குன்னா தேவனுக்கு தான் செலுத்த போறீங்க. நீங்க மேடையில் நின்று யாருக்கும் நீங்க நன்றி சொல்ல வேண்டியது வராதுன்னு நான் நினைக்கிறேன். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க?
சில மேடைகளில் சிலர் நிற்கும் போது ஆயிரக்கணக்கான பேருக்கு thanks சொல்லணும், அவங்களுக்கு இவங்களுக்கு அவங்களுக்கு இவங்களுக்கு. ஆனா நீங்க நிக்கிற இடத்துல நீங்க யாருக்குமே சொல்ல வேண்டியது இருக்காது. நீங்க ஒரே ஒருத்தருக்கு மட்டும் சொன்னா போதும். ஏன்னா இதுவரையிலும் அவர் ஒருத்தர் தான் நடத்தினாரு, ஏன்னா இதுவரையிலும் அவர் ஒருத்தர் தான் கடந்து போக பண்ணினார். இந்த பிரச்சனையினுடைய முடிவில் நீங்க சாட்சி சொல்லுவீங்க சிஸ்டர், பிரதர், நீங்க சாட்சி சொல்லுவீங்க. உங்க குடும்பத்துல ஒரு சாட்சி, உன் பிள்ளைய குறிச்சு ஒரு சாட்சியை சொல்லுவீங்க. ஹல்லேலூயா. இந்த நெருக்கத்தை குறிச்சு ஒரு சாட்சி சொல்லுவீங்க. அது ஒரே ஒரு சாட்சி, அதை ஒரே ஒருத்தருக்கு தான் மகிமை, அது ஒரே ஒருத்தருக்கு தான் கனம். அது என்னை வழி நடத்தின கர்த்தர், அந்நிய தேவன் ஒருவனும் என் கூட இருப்பதே இல்லை. நீங்க தேடி தேடி போகாதீங்க, நீங்க தேடி தேடி போகாதீங்க. போக போக நீங்க அவமானத்தோட தான் திரும்பி வருவீங்க, நீங்க மன கஷ்டத்தோட தான் திரும்பி வருவீங்க. ஆண்டவர் ஏன் அப்படின்னா உங்க வாழ்க்கையினுடைய முழு உயர்வையும் அவரே எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எவ்வளவு பெரிய மகா பெரிய தெய்வம் அவர். என்னுடைய சூழ்நிலையை, அவர் என்னுடைய காரியத்தை பொறுப்பெடுத்து நான் தான் உனக்கு செய்வேன்னு அவர் சொல்றாருன்னா, அந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தை திரும்ப ஒரு நாள் நம்ம வேற யாரிடத்திலிருந்தும் பார்க்கவே முடியாது. ஆமென் சொல்லுவோம். சோ நம்பர் 2, இரண்டாவதாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 58வது அதிகாரம், 58வது அதிகாரத்தினுடைய 8வது வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 58வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிக்கலாம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன்னுடைய வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அந்த அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து, உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து. சொல்லுங்கள், ஒரு 3 வீசை சொல்லுங்கள். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல் உன்னுடைய வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து. கர்த்தருடைய பிள்ளைகளே, இரண்டாவது நம்மை கடக்க பண்ணுகிற கர்த்தர் நம்முடைய சூழ்நிலையை, நம்முடைய பிரச்சனையை, நீங்கள் இப்பொழுது போகிற அந்த காரியத்தை கர்த்தர் கடக்க பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். முதலாவது, நான் உன்னோடு கூட இருந்து உன்னை கடக்க பண்ணுவேன். நம்பர் 2, இரண்டாவதாக கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் இந்த சூழ்நிலையை உன்னை சீக்கிரமாய் கடக்க பண்ணுவேன், சீக்கிரமாய் கடக்க பண்ணுவேன், துரிதமாய் கடக்க பண்ணுவேன். இந்த மாதம் கர்த்தர் ஒரு சில பிள்ளைகளுக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் தீவிரப்படுத்துவேன், நான் துரிதப்படுத்துவேன், நான் வேகமாக்குவேன். இந்த காரியம் இனி அமர்ந்திருக்காது, இந்த காரியம் இனி காத்திருக்காது. கர்த்தருடைய வேலையை கர்த்தர் சீக்கிரமாய் செய்ய போகிறார். கர்த்தருடைய அற்புதத்தை சீக்கிரமாய் உன்னுடைய சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து. ஒருவேளை இந்த ஜெபத்திலே இருக்கிற இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க காலதாமதத்தை குறித்து ரொம்ப கஷ்டப்படலாம். அடுத்த நாள் காலையில எப்பொழுது விடியும் என்று நீங்கள் வேதத்தில் சில வசனங்கள் அப்படி வாசிக்க முடியும். நீங்கள் சங்கீதம் 130வது சங்கீதம் 6வது வசனத்தை வாசிப்பீர்களே ஆனால், 130வது சங்கீதத்தினுடைய 6வது வசனத்தை வாசிக்கலாம். 130ஆம் சங்கீதம் 6வது வசனம், எப்பொழுது விடியும் என்று விடியற் காத்திருக்கிற ஜாமக்காரரை பார்க்கிலும் அதிகமாய் என் ஆத்துமா ஆண்டவருக்கு காத்திருக்கிறது. அப்படின்னா இங்கே சங்கீதக்காரனுடைய வாழ்க்கை என்ன அப்படின்னா, எப்ப விடியும், எப்ப விடியும், எப்ப அற்புதம் நடக்கும், நாளைக்கு நடக்குமா, நாளானைக்கு நடக்குமா, இந்த மாதம் முடிகிறதுக்குள்ள நடக்குமா, கர்த்தர் இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள செய்ய மாட்டாரா? உங்களுடைய மனம் ஒருவேளை காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போகலாம். ஆண்டவரே துரிதப்படுத்துவதற்கு ஏதாவது செய்வீரா, அவசரமாய் செய்வதற்கு ஏதாவது பண்ணுவீரா? ஆனா நீங்க அப்படி நினைக்க நினைக்க ஒருவேளை அது ஸ்லோவாயிட்டே போகலாம். ஆனா ஆண்டவர் இந்த மாதம் வாக்கு கொடுக்கிறார், உங்களை கடக்க பண்ணுகிற அந்த ப்ராசஸை கர்த்தர் வேகப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அந்த கடனில் இருந்து உங்களை வெளியே கொண்டு வருகிற ப்ராசஸை கர்த்தர் வேகப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்கள் எதிர்கால காரியத்திற்காக நீங்க யோசிச்சிருக்கிற அந்த காரியத்தை கர்த்தர் இந்த மாதம் வேகப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்க பிள்ளையினுடைய காரியத்தை கர்த்தர் வேகப்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தர் அமைதியா இருக்கிற காலம் முடிந்து கர்த்தர் வேகப்படுத்துகிற காலம் ஆரம்பமானது என்று நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. யோசேப்பினுடைய காத்திருக்கிற காலம் முடிந்த உடனே வேதம் சொல்லுகிறது, அரண்மனையிலிருந்து ஒரு காரியம் அனுப்பப்படுகிறது. அந்த இடத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, யோசேப்பை தலைமுடிய வெட்டி அவனுடைய தாடியை எல்லாம் கிளீன் பண்ணி அவனுக்கு வஸ்திரத்தை மாற்றுகிறவர்கள் எப்படி பண்ணுனாங்க அப்படின்னா, ஸ்லோவால அல்ல, ஸ்லோவால அல்ல. இதுவரைக்கும் யோசேப்பு காத்திருந்தான். ஆனா அந்த அதிகாரத்துல வாசிக்கும் போது ராஜாவினிடத்திலிருந்து கட்டளை புறப்பட்ட போது எல்லாம் வேக வேகமா நடந்துருச்சு. அவனை கிளீன் பண்ற வேலை வேகமாய் நடந்துருச்சு. அவன் அந்த கிடங்கிலிருந்து வெளியே கொண்டு வருகிற காரியம் வேகமாய் நடந்துருச்சு. பரலோக தேவனுடைய அரண்மனையிலிருந்து இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சத்தம் பிறப்பிக்கப்படும். தூதர்களை பார்த்து கர்த்தர் ஒரு கட்டளை இடுவார். உங்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற தூதர்களை பார்த்து கர்த்தர் ஒரு கட்டளை போடுவார். என் மகனுடைய காரியத்தை வேகப்படுத்து, என் மகளுடைய காரியத்தை வேகப்படுத்து. எஸ், கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். கரங்களை தட்ட தட்ட, அப்பா இது உங்க வார்த்தை, இது உங்க வார்த்தை, உங்க வார்த்தை. என் பிள்ளையை தூக்கி எடுக்கிற அந்த வேலை இப்பொழுது தீவிரமாகட்டும், இயேசுவின் நாமத்தில் தீவிரமாகட்டும். ஹல்லேலூயா. கர்த்தர் வேகப்படுத்துகிறார், கர்த்தர் வேகமாய் செய்கிறார். ஹல்லேலூயா. நம்பர் 3, மூன்றாவதாக இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 60வது அதிகாரத்தினுடைய 15வது வசனத்தை வாசிக்க போகிறோம். ஆமென். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 60வது அதிகாரம் 15வது வசனம். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்ததாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாய் இருந்ததாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாகவும் மகிழ்ச்சியாக. நம்பர் 3, கர்த்தர் ஒரு தேவனுடைய பிள்ளைய ஒரு சூழ்நிலையை கடக்க பண்ண போறாரு. எப்படி கடக்க பண்ண போறாருன்னா, நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாததுமாயிருக்கிற. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை கடக்க பண்ணுவேன், நான் உன்னை அந்த இடத்துல இருந்து கொண்டு வருவேன். எப்படி அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு முன்பாக இருக்கிற நிறைய பேர் அந்த இடத்தை கடந்திருக்கலாம், அந்த சூழ்நிலையை கடந்திருக்கலாம், அவங்களுக்கு ஒரு அனுபவம் இருக்கலாம், அவர்களுக்கு ஒரு சாட்சி இருக்கலாம், இல்லைன்னா அவர்களுக்கு ஒரு நஷ்டம் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் என்ன உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாருன்னா, இதுவரையிலும் யாரும் நடக்காதது போல, இதுவரையிலும் யாரும் கடந்து வராத அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில உன்னை நான் கடந்து வர பண்ண போகிறேன். புது அனுபவத்தை கர்த்தர் உங்களுக்கு தந்து கடக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நம்புறவங்க எத்தனை பேரு? அந்த பிரச்சனையை கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை புது அனுபவத்துக்குள்ள. விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. நீங்க வந்து அந்த பிரச்சனையை கடக்கும் போது, அந்த சூழ்நிலையை கடந்த சிலருக்கிட்டத்துல நீங்க பேசும்போது அத மாதிரி இருக்கும்னு நீங்க நினைக்காதீங்க, அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்காதீங்க. நீங்க ஸ்பெஷல், நீங்க வேறுபட்டது. அவர்களை ஆண்டவர் நடத்துனது இந்த விதமா நடத்தியிருப்பாரு, அவர்களுக்கு இந்த விதமாய் நடந்திருக்கும். ஆனா ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறாரு, ஒருவரும் கடவாதிருக்கிற, ஒருவரும் இந்த மாதிரி கடந்ததே இல்லை. சிலர் ஆற்றை கடக்கும் போது, தண்ணீரை கடக்கும் போது ஒவ்வொருத்தரும் ஒரு சிலர் கப்பல்ல கடக்கலாம், சிலர் வந்து போட்டில் கடக்கலாம். ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களை நீச்சல் அடிச்சுதான் உங்களை கடக்க பண்ணணும்னு கர்த்தர் வைத்திருப்பாரே. ஆனால் அப்படி செய்ய வல்லவர். நம்பர் 3, மூன்றாவதாக நீ கடப்பாய், இந்த சூழ்நிலையை கடப்ப, இந்த பிரச்சனையை கடந்து போவ. நான் அருளும் வெளிச்சத்தினால் நீ இருளை கடந்து போவ. எப்படி அப்படின்னா, இதுவரைக்கும் உங்க குடும்பத்திலேயோ உங்க வம்சத்திலேயோ உங்களை சுற்றிலுமோ யாரும் கேள்விப்படாத ஒரு அனுபவத்துல, யாரும் கடந்திராத ஒரு அனுபவத்துல, யாருமே எதிர்கொள்ளாத ஒரு அனுபவத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை நடத்துகிற வழி தனியாக இருக்கும், நான் உன்னை நடத்துகிற பாதை வித்தியாசமா இருக்கும். கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எஸ், கர்த்தர் உங்களை நடத்துகிறது வித்தியாசமாய் நடத்த போகிறார். ஆமென். ஸ்பெஷலாய் கர்த்தர் நடத்த போகிறார். ஹல்லேலூயா. அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்திலே இருளை கடந்து போவேன். அப்பொழுது அவருடைய தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்திலே இருளை கடந்து போவேன். இந்த மார்ச் மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், அப்பொழுது அவர் தீபம் உங்கள் தலையின் மேல் பிரகாசித்து அவர் அருளின வெளிச்சத்தினால் உங்களுக்கு முன்பாக இருக்கிற எந்த இருளா இருந்தாலும் அந்த இருளை நீங்கள் கடந்து போவீர்கள், அந்த இருளை சுலபமாய் கடப்பீர்கள். கர்த்தர் இந்த மாதம் நம்முடைய இருள்களை கடந்து போவதற்கு அவருடைய வெளிச்சத்தை அனுப்புகிறார். அந்த வெளிச்சம் நம்முடைய குடும்பத்திலே பிரகாசிக்கிறது, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே பிரகாசிக்கிறது. அந்த வெளிச்சம் எனக்குள்ளே பிரகாசிக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென்.